அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். இப்பொழுது நாம் உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக் என்ற இக்கிதாபினை படிக்கவிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா படிக்கும் கல்வியிலே பரக்கத்தை செய்வானாக. அதன் வழி நடக்க அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. கிதாபு ஜகாத் என்ற பாடத்தில் பாடம் நூற்றி நப் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நூற்றி நாற்பத்தி நான்கு பாடங்கள் அல்லாஹு தாலா அதை அதை நடத்தவும் அதை கேட்கவும் வைத்தான். அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். இந்த நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடத்திற்கு தலைப்பாக அதாவது தங்கம் வெள்ளியில் ஜக்காத். இதை அடுத்து ஜக்காத்தினுடைய உட்பிரிவுகள் இது மூணாவது பிரிவு. ஏன்னா இதை அடுத்து வருவது அதாவது வியாபார பொருட்களில் ஜக்காத். அப்போ அந்த இடத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த பாடத்தில் முடிஞ்சால் அந்த வியாபார பொருட்களையும் ஜக்காத் என்ன கடமை என்பதையும் இப்பாடத்தின் இப்பாடத்தில் நேரம் இருந்தால் நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. ஆக தங்கம் வெள்ளியில் ஜக்காத் வந்து அது சுருக்கமாகத்தான் அந்த ஆசிரியர் அவர்கள் அந்த பாடத்தை சொல்கிறார்கள். எனவே ஏனெனில் ஜக்கா தங்கம் வெள்ளியில் ஜக்காத் பிரபலம், எல்லாரிடத்திலும் எல்லோத்திற்கும் நன்கு தெரியும். அதனால் அந்த பாடத்தை சுருக்கமாகவே சொல்கிறார். அடுத்த பாடம் வியாபார பொருட்களில் அதாவது ஜக்காத்துடைய கடமை, அதை அது இதை விட கொஞ்சம் நீளமாக சொல்கிறாங்க, ரொம்ப பெருசாலாம் சொல்லலை. இன்ஷா அல்லாஹ் முடிந்தால் அதில் பாதியோ காவாசியோ காணுவோம் இப்பாடத்தின் வாயிலாக. இன்ஷா அல்லாஹ் பாடத்திற்குள் செல்வதற்கு முன்பதாக செல்வதற்கு முன்பதாக நம்முடைய இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நமது ரகீப் அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். நன்மையில் நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம் என்ற அடிப்படையிலே பேங்க் அக்கவுண்ட்ஸ் நம்பர் இங்கே தரப்பட்டிருக்கின்றன. உங்களுடைய சதகா தானங்களில் விரும்பினால் நீங்கள் அனுப்பி நன்மையில் பங்கு பெறுமாறு நாங்கள் வேண்டுகிறோம். அது மாதிரி கியூஆர் ஸ்கேன் வசதியும் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதன் வழியாகவும் உங்களுடைய நன்கொடைகளை அனுப்பி ஆதரவு தாருங்கள். அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் கொடுக்கும் இடத்தில் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நாம் பாடத்தை பார்ப்போம். பாபு ஜகாத்தி தஹபி வல் ஃபில்லத்தி. ஹாதான் சொல்லி முப்ததா இஸ்மி இஷாரா முப்ததாவாக முகத்தராக வைத்தால் நன்றாக இருக்கும். இது தங்கம் வெள்ளியின் உடைய ஜக்காத்தினுடைய பாடம். அதாவது தங்கம் வெள்ளியில் எவ்வளோ ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி உள்ள பாடம் இது. இப்போ ஆசிரியர் அவர்கள் தங்கம் வெள்ளியில் நமக்கெல்லாம் தெரியும், ஒவ்வொரு நோம்புலையும் நோட்டீஸ் அடித்து நம்ம விளம்பரம் நம்முடைய இந்தியாவில் எல்லா நாடுகள்லையும் பொதுவாக முஸ்லீம்கள் வசிக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் எண்பத்தி அஞ்சு கிராம் தங்கம் இருந்தால், அப்போ பத்தரை பவன்கிறாங்க. கரெக்டான அதனுடைய அளவு பத்தரை பவன் தங்கம். வெள்ளியாக இருந்தால் ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கிராம் தங்கம் இருந்தால், அப்போ அதனுடைய தொகையோ தங்கமோ வெள்ளியோ இருந்தால் அப்போ அதில் ரெண்டரை சதவிகிதம் ஜக்காத் கொடுப்பது கடமையாக ஆகும் என்பது நாடறிந்த உலகமறிந்த விஷயம். எனவே இந்த பாபை ஆசிரியர்கள் சுருக்கமாக சொல்கிறார்கள். நம்ம எல்லோத்திற்கும் தெரியும் எதில் எந்தெந்த எந்தெந்த தங்கத்தில் ஜக்காத் கடமை இல்லை என்பதையும் சொல்லி காட்டுகிறார்கள். சில சிறு விலவலக்கையும் சொல்லி சிறு சில நேரங்களில் அது விதிவிலக்கு. ஷாஃபி மதஹபில் அணியக்கூடிய ஆபரணம் தங்கம், அது உதாரணம் பதினஞ்சு பவுன் ஒரு இருபது பவுன் வர சலுகை இருக்குது. அந்த அளவுக்கு அதாவது ஆடம்பரத்திற்கு இல்லாமல், ஹராமான காரியத்திற்கு இல்லாமல், அவசிய தேவைக்காக வேண்டி பெண்கள் அணியக்கூடிய ஒரு இருபது பவுனோ ஐம்பது பவுனோ கூடுதலாக போனால் ஆடம்பரங்கிறது வரக்கூடாது. அதாவது இருபது இருபத்தஞ்சி பவுனு தான் ஒரு நார்மல். அந்த அளவிற்குண்டான ஒரு ஆப ஆபரணத்திற்கு விதிவிலக்கு, அதில் ஜக்காத்து இல்லை. அதுக்கு மேலே இருந்தால் அது ஆடம்பரமாக வச்சுருக்கிறாங்க, பகட்டுக்காக வேண்டி வச்சுருக்கிறாங்க, பெருமைக்காக வச்சுருக்கிறாங்க. எல்லாருமே அப்படி தான் இருக்கிறாங்க. தங்கம் வெள்ளி சராசரியாக, அதாவது பெண்கள் வந்து குறிப்பாக திருமணங்களில் அவர்கள் தங்களுடைய அந்த வசதி வாய்ப்பை வெளிப்படுத்துவதற்காக நூறு பவுன் நான் போட்டிருக்கிறேன், ஐம்பது பவுன் போட்டிருக்கேன், எல்லாத்துக்கும் ஜக்காத்து கடமை. இருபது இருபத்தஞ்சி பவுனுக்கும் ஜக்காத்து கடமை இல்லை ஷாஃபி மதஹபில். அதுவும் ஹனஃபியில் அதுக்கும் இருக்குது. ஹனஃபியில் வெள்ளியாக இருந்தால் அறுநூற்றி பன்னெண்டு கிராம் சொல்கிறாங்க, ஷாஃபியில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு கிராம். ஆக சில வித்தியாசங்கள் இருக்குது. அது அந்தந்த நிலைகளில் உலமாக்கள்கிட்ட கேட்டு இங்கே தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய ஃபிக்ஹுடைய உம்தாவுடைய ஃபிக்ஹுடைய கிதாபில் என்ன என்பதை நாம் பார்ப்போம் இப்பொழுது. மம் மலக மினல் தஹபி வல் ஃபில்லத்தி நிசாபன் ஹவுலன். மன் யாரு, மலக்க சொந்தமாக்கினாரோ, மினல் தஹபி தங்கத்திலிருந்தும், வல் ஃபில்லத்தி வெள்ளியிலிருந்தும், நிசாபன் குறிப்பிட்ட அந்த அளவு, அதாவது எண்பத்தி அஞ்சு கிராம் தங்கமாக இருந்தால் வெள்ளியாக இருந்தால் ஹனஃபி மதஹம் பிரகாரம், ஷாஃபி ஷாஃபியுடைய ஃபிக்ஹ் படிக்கிறதுனால ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கிராம் வெள்ளி, அதைத்தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த எடை கிராம் அளவிற்கு, கிராமை அளவிற்கு ஒருவர் அந்த அளவிற்கு அந்த நிசாப் தொகை அள நிசாப் அளவிற்கு வெள்ளியிலிருந்து ஒருவர் சொந்தமாக்கி இருந்தால், சொந்தமாக்கி வைத்திருந்தால், சொந்தமாக்கி விட்டால், ஹவுலன் ஒரு வருடமாக சொந்தமாக அது வைத்திருக்கிறார், லசிவத்துஹு ஜகாத்து அந்த சொந்தமாக்கி வைத்திருக்கிறாரே அந்த மாலிக், அவருக்கு ஹூடி தவிர அந்த அந்த சொந்தமாக்கி வைத்திருக்கக்கூடிய வசதியை உடையவருக்கு அவசியமாக ஆகும். அஸ் ஜக்காத்து ஜக்காத் அவசியமாக ஆகும். லசிமத்துடைய ஃபாயில் அஸ் ஜக்காத், அதாவது யத்தாவு ஜக்காத்து சொல்லி வச்சுக்கணும். ஜக்காத்து கொடுப்பது அவசியமாக ஆகும். ஒனிசாபு இன்னும் தங்கத்தினுடைய அந்த அளவு, குறிப்பிட்ட அந்த அளவாகிறது ஐஷுரூன மிஸ்காலன், மிஸ்காலால் இருபது மிஸ்கால், தங்க நாணயத்தால் இருபது தங்க நாணயம் அப்படிங்கிறாங்க. இருபது தங்க நாணயம் எண்பத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு கிராம், பத்தரை பவன். நிஸ்ஃபு மிஸ்கால் என்று சொன்னால் அரை மிஸ்கால். அப்போ எண்பத்தி அஞ்சு கிராமுக்கு இரண்டரை சதவிகிதம் கணக்கு இரண்டரை சதவிகிதம் கணக்கின் பிரகாரம் ரெண்டு கிராம் நூற்றி இருபத்தி ஐந்து மில்லிகிராம் ஜக்காத்து கொடுப்பது கடமையாக ஆகும், அல்லது அதனுடைய தொகை. ஒனிசாபுல் ஃபில்லா, வெள்ளியினுடைய அந்த அளவாகிறது மிஅதா திர்ஹமின் ஹாலிசதன், பரிசுத்தமான இரநூறு திர்ஹம் இரநூறு திர்ஹம் நாணயம் இருந்துச்சு அந்த காலத்தில், வெள்ளி நாணயம். அந்த வெள்ளி நாணயம் இரநூறு திர்ஹம், அதனுடைய எடை அதனுடைய எடை என்னங்க? அப்படி அது அதனுடைய எடை எவ்வளோங்க? அறுநூத்தி பன்னெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கிராம் நம்ம ஷாஃபி மதஹப் பிரகாரம். வ ஜக்காத்துஹு, அந்த இரநூறு திர்ஹத்தினுடைய ஜக்காத், ஹூடைய தமீர் இரநூறு திர்ஹத்தினுடைய ஜக்காத் ஆகிறது ஹம்சத்து தராஹிம் ஹாலிசத்தன், பியூராக, ஹாலிசத்தனா பரிசுத்தமான அந்த நிலையில் உள்ள ஐந்து திரகம் ஜக்காத்து கடமையாக ஆகும். அதாவது அந்த ஐந்து திரகம் ரெண்டரை சதவீதத்தை கணக்கு பண்ணி அந்த ஐந்து திரகம் வரும் அந்த காலத்தில். அதில் எவ்வளவோ அவ்வளோ. இப்போ வெள்ளியை வந்து உதாரணமாக ஐம்பதனாயிரம் ரூபானா அதில் ரெண்டரை சதவிகிதம் எவ்வளவோ அவ்வளோ அந்த விலை மதிப்பிட்டு இப்போ உள்ள வந்து ஜக்காத் கொடுக்கணும், அவ்வளோதான். ஒலா ஜக்காத்த ஃபீமா தூன தாலிக்க, இது அல்லாத இதுக்கு கீழே உள்ள அந்த நிலையிலே ஜக்காத் என்பது கடமையாகாது. ஒலா தஜிபு ஜக்காத்துன்னு இருக்கும். அந்த தஜிபுங்கிற ஃபாயில முதாரியான ஃபிஅல அந்த எனர்ஜி முகத்தரில் வச்சுக்கணும். அப்போ இல்லாட்டி இது இஸ்மாக வச்சுக்கலாம், தஜிபுங்கிற ஃபிஅல முகத்தராக்கி வைக்க தேவையில்லை. வலா ஜக்காத்த, ஜக்காத் என்பது இல்லை. ஃபீமா தூன தாலிக்க, அதாவது இதற்கு கீழே உள்ள அளவில் ஜக்காத் என்பது இல்லை. இப்போ இருபது இரநூறு திர்ஹம் வெள்ளி எடையளவு, அதாவது ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கிராம் வெள்ளிக்கு கீழே இருந்தால், அது மாதிரி எண்பத்தி அஞ்சு கிராமுக்கு கீழே இருந்தால் அதில் ஜக்காத் என்பது இல்லை. இந்த இடத்துல எந்த ஃபேலையும் முகத்தரா வைக்க தேவையில்லை, நான் தவறாக சொல்லிட்டேன். வலா ஜக்காத்த, லாங்கிறது ஜின்ச நஃபி, ஜக்காத் என்பதே இல்லை, அதாவது ஜக்காத் கடமை இல்லை அப்படின்னு முகத்தரில் வச்சுக்கணும், அவ்வளோதான். ஃபீமா தூன தாலிக்க, இதற்கு கீழே உள்ள அந்த தொகையிலே ஜக்காத் என்பது இல்லை, கீழே உள்ள அந்த கிராமில் ஜக்காத் என்பது இல்லை, தங்கம் வெள்ளியில்.
ஏன்னா மேலே சொன்ன அந்த அளவு தாலிக்கங்கிறது ரெண்டையும் எடுத்துக்கோ, தங்கம் வெள்ளி என்னுடைய அந்த அளவு இருக்குல்ல, ஐஸ்வரூன மிஸ்காலன், அது மாதிரி மியத்தா திர்ஹமின் இதுக்கு கீழே அப்படின்னு சொல்லி அதனுடைய இஸ்மி ஷராங்க முஷார் இலேஹ ஆக்கிக்கணும். ஒத்தஜிபு ஃபீமா ஜாத அல நிசாபி பிஹிசாபிஹி, ஒத்தஜிபு இன்னும் ஜகாத் கடமையாகும், ஃபீமா ஜாத அல நிசாபி நிசாபை விட அதிகமான அளவில் அவர்கிட்ட தங்கம் இருக்குது, நிசாபோட எக்ஸ்ட்ராவும் தங்கம் இருக்குது, அப்படி இருந்தால் அதிக அதிகமாக இரு இருக்கக்கூடிய அந்த தங்கம் வெள்ளியிலேயும் ஜகாத் கடமையாக ஆகும். பிஹிசாபிஹி அந்த நிசாப் அந்த அதிகம் அதிகம் என்ற அவருடைய கணக்கிடுதலை கொண்டு, அந்த அதிகம் ஹிசாபிஹி உடைய லமீர் அந்த மாசாத நான் அதிகம் என்ற அந்த கணக் அந்த அதிகம் என்ற அந்த கணக்கு கணக்கை அது அதிகமாக இருக்குதுங்கிற அந்த கணக்கு இருக்கும் இல்லையா, அந்த கணக்கின் பிரகாரம் ஜக்காத் கடமையாக ஆகும். அப்போ எத்தனை கிராம் அதிகமோ அத்தனை கிராம் இருக்கும் ஜக்காத் கடமையாக ஆகும் என்று ஆசிரியர் அவர்கள் இதன் மூலமாக தெளிவாக பேசுகிறார்கள். சவா உன் ஃபி தாலிக அல் மதுரூபு வஸ்ஸபாஇகு வல் ஹுலியுல் முஅத்து. ஒரு விஷயத்தை சொல்றார் ஆசிரியர் அவர்கள், என்ன அப்படின்னா அந்த அதில் எதில் அந்த அதி நிசாபுடைய அளவை விட எண்பத்தஞ்சு கிராமை விட ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கிராம் வெள்ளியை விட தங்கத்தை விட வெள்ளியை விட அந்த அளவை விட அந்த அளவை விட அதிகம் சொன்னாங்களே அந்த அதில் அல்லது அந்த அளவில்லைன்னு வச்சுக்கலாம், எப்படினாலும் வச்சுக்கலாம், அது அதிகம் தான் வச்சுக்கணும். ஃபீதாலிக்குங்கிறது அந்த ஃபீமா ஜாத பக்கம் பக்கம் தான் அதனுடைய முஷார் இலேஹி இருக்குது. அதாவது அந்த அதி நிசாபுடைய அளவை விட அதிகத்திலே ஆகியிருந்தாலும் சரி, அல் மதுரூபு அதாவது ஆபரணமாக செய்யப்பட்ட செம்பு கலந்து செய்யப்பட்ட தங்கம் இருந்தாலும் சரி, பியூர் தங்கம் இல்லை, செம்பு இது போன்ற கலந்த தங்கம் இருந்தாலும் சரி. ஏன்னா ஆபரணமாக செய்யணும்னா தங்கத்தை மட்டும் வச்சு ஆபரணம் செய்ய முடியாது, கொஞ்சம் செம்பு கலைக்கணும். அது மாதிரி சில உலோக உலோக உலோகங்களை கலக்குவாங்க, அது தங்கம் செய்யக்கூடியவருக்கு தெரியும். அப்போ கலப்படம் இத்தனை இருபத்தி ரெண்டு கிராம் அப்படி இருபத்தி ரெண்டு கேரட் அப்படிங்கிறாங்க. கேரட்னா என்னங்க, இருபத்தி ரெண்டு கேரட்டை கொஞ்சம் கலப்படம் செய்யப்பட்டிருக்குது. ஒசபாய்க்குன்னா பியூர் தங்கம் இருபத்தி நாலு கேரட் தங்கம். இப்போ சவுதி தங்கமாக இருந்தால் பதினெட்டு கேரட்டுங்கிறாங்க. அந்த மாதிரி தங்க ஆபரணங்கள் இருந்துச்சு அதில் இருந்தாலும் சரி, ஒசபாய்க்கு பியூர் தங்கம் இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா உள்ள தங்கம் நிசாபுடி அளவை விட எக்ஸ்ட்ரா உள்ள அந்த தங்கத்தில் ஃபீதாலிக்க வந்து அதில் மீட்டணும், அதை ஞாபகம் வச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா உள்ள நிசாபுடைய அளவை விட எண்பத்தஞ்சு கிராம் தங்கத்தை விட அதிகமான ஆபரணங்கள் அவரிடத்தில் இருந்தாலும் சரி. சபீக்கத் சபீக்கத் என்றால் சபாய்க் சபாய்க்குடைய பன்மை தான் சபீக்கத். அப்போ தங்க கட்டிகள், ஒ சபாயிக்கு அப்படின்னா சபீக்கத்துடைய பன்மை தங்க கட்டிகள். ஹுலியுல் அல் முஅத்தத்துல் இஸ்திஅமாலி முஹர்ரமின், அது மாதிரி எக்ஸ்ட்ரா உள்ள தங்கத்தில் இதுவும் இருக்குது, ஆபரணமாக உள்ள தங்கமும் இருக்குது. ஆனால் அந்த தங்கம் ஹலாலான முறையில் அணிவதற்காக வேண்டி வைக்கப்பட்டிருந்தால் அதில் ஜக்காத் கடமை இல்லைங்கிறத இந்த வாசகத்தின் மூலமாக சொல்லி காட்டுறாங்க கடைசியில். ஆனால் ஆடம்பரத்திற்காக ஹராமான ஹராமான புழக்கத்திற்காக, ஆடம்ப ம- மக்ரூஹான செயலிற்காக, அது மாதிரி ஆடம்பரத்திற்காக வைத்திருந்தால் அதில் கண்டிப்பாக ஜக்காத் இருக்குது. எக்ஸ்ட்ரா உள்ள கணக்கெல்லாம் வந்துடும் அந்த. ஏன்னா அதை பார்க்கலாம் இப்போ. சபாய்க்கு வல் ஹுலியுல் முஅத்து, அதாவது உண்டாக்கப்பட்ட ஆபரணமாக இருந்தாலும் சரி. எதற்கு உண்டாக்கப்பட்டது, தயாரிக்கப்பட்டது? லி இஸ்திஅமாலி முஹர்ரமின், முஅத்துனா தயாரிக்கப்பட்ட, உண்டாக்கப்பட்ட, செய்யப்பட்ட அந்த ஆபரணமாக இருந்தாலும் சரி. எதற்கு அந்த ஆபரணம் எதற்காக இருக்கு? லி இஸ்திஅமாலி முஹர்ரமின், ஹராமாக்கப்பட்ட அந்த புழக்கத்திற்காக வேண்டி அது இருந்தாலும் சரி. உதாரணமாக தங்கத்தட்டு, தட்டில் தங்கத்தட்டில் சாப்பிட்ற தங்கத்தட்டு செஞ்சு அந்த ஆபரணத்தை அதற்காக வேண்டி, ஒளிங்கிறது அணியிறதுக்குன்னு இல்லை, அந்த புழங்குறது ஒளியெல்லாம் செய்யப்பட்ட, ஆனால் அவருடைய உபயோகத்திற்கு உள்ள அந்த அந்த அஹ், இது மாதிரி அஹ், தயாரிக்கப்பட்ட அந்த ஆபரணம், அந்த ஆபரணம் அந்த ஆபரணத்தால் தங்கத்தட்டை தயாரிச்சிருக்கிறார். இப்போ அந்த புழக்கத்திற்காக வேண்டி உள்ள அந்த தயாரிக்கப்பட்ட அந்த ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள். அது மாதிரி அவ் மக்ரு அவ் மக்ரூஹின், அல்லது மக்- வெறுக்கப்படக்கூடிய ஒரு புழக்கத்திற்காக வேண்டி. அப்போ மக்ரூஹான புழக்கத்திற்காக வேண்டி உண்டாக்கப்பட்ட அந்த ஆபரணமாக இருக்கும் அதிகப்படியான அந்த ஆபரணத்தில். அப்போ மக்ரூஹானா என்ன அப்படின்னா, ஒரு கிளாஸில் ஒரு பகுதியில் கொஞ்சம், அதில் ஒரு கிளாஸ் முழுவதுமே என்ன செய்யுதுன்னா வெள்ளியால் வந்து அது முலாம் பூசப்பட்டிருக்கு, அல்லது அந்த கிளாஸினுடைய ஒரு பிடி வெள்ளியினாலேயே செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் மக்ரூஹான இஸ்திஅமால். அவு அல்லது லில் குன், அதுக்கு வெறுக்கப்பட்டதுன்னா எனக்கு மோதிரமாக தங்கத்தை அணிகிறார். அவ் லில் கின்யத்தி குன்யத்தி, அல்லது சேமிப்பிற்காக வேண்டி உண்டாக்கப்பட்ட ஆபரணமாக தங்கமாக இருந்தாலும் சரி. ஃபஇன் கானல் உலியு முஅத்தன் லி இஸ்திஅமாலி முபாஹின், அந்த ஆபரணம் உண்டாக்கப்பட்டிருந்தால், செய்யப்பட்டிருந்தால், இஸ்திஅமாலி முபா முபாஹின், ஆகுமாக்கப்பட்ட அந்த புழ புழக்கத்திற்காக வேண்டி. உதாரணமாக பெண்கள் தங்களுடைய அணியும் ஆபரணத்தை தங்களுக்கு தேவைக்காக வேண்டி ஏன்னா அதை வச்சிருக்கிறாங்க புழக்கத்திற்காக வேண்டி. ஏன்னா அப்படி இருந்தால் இப்போ ஃபலா ஜக்காத்த ஃபீஹி. இந்த இன்கானல் ஹொலியுங்கிற ஜும்லா ஷர்த்தியத்தான ஜும்லா, இது வர ஜவாபியத்தான ஜும்லா இது. அதில் ஜக்காத் என்பது இல்லை. அது ஆகுமாக்கப்பட்ட புழக்கத்திலே ஜக்காத் என்பது இல்லை. ஜக்கா ஃபலா தஜிபு ஃபலா தஜிபு ஜக்காத்துன்னு முகத்தரில் வச்சுக்கலாம். அல்ல ஃப ஜக்காத்துன்னு வச்சாலே இஸ்மு இஸ்மு தான், லாவுக்கு இஸ்மு இது. ஜக்காத் என்பது அதிலே இல்லை, அவ்வளோதான்.
இப்போ இப்போ ஆபரண தங்க தங்கத்தினுடைய நிலைகளை பற்றி நாம் படித்தோம். ஹனஃபியில் ஆபரண தங்கத்துக்கு ஜக்காத் கடமை என்பதை எல்லோருக்கும் அது தெரியும். இப்போ அடுத்து வாருங்கள் நாம் பார்ப்போம். ஜக்காத்தினுடைய ஐந்து உட்பிரிவுகள், மூணு உட்பிரிவு முன்னு மூன்று உட்பிரிவுகளை பார்த்து விட்டோம். நான்காவது உட்பிரிவாக அதாவது வியாபார பொருட்களில் ஜக்காத், இதனுடைய நிலைகள் என்ன, தன்மைகள் என்ன என்பதை பற்றி ஆசிரியர்கள் பேசுகிறார்கள். வியாபார பொருட்கள் அது மாதிரி அடுத்து சொல்கிறாங்க தங்கம் வெள்ளி அஞ்சாவதாக, இது நாலாவதாக நம்ம பார்க்குறோம். மூணாவதாக பார்த்துட்டோம், நாலாவது. இப்போ ஹாதா பாபு ஜக்காத்தில் உரூதி, வியாபார பொருட்களினுடைய ஜக்காத்தினுடைய பாடமாக இருக்கிறது இது. ஹாதாங்கிறது முப்ததா முகத்தர், இது இந்த ஜும்லா சேர்ந்து ஹபர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்போ வியாபார பொருட்களினுடைய பாடம், வியாபார பொருட்களினுடைய பாடம்ங்கிறது பொதுவாக மனிதன் வியாபாரத்திற்காக வேண்டி ஒரு பொருளை வாங்கி வச்சுருந்தான். உதாரணமாக தங்கத்தையே வியாபாரத்துக்காண்டி வச்சுருந்தான்னு வைங்க. இப்போ என்ன நிலை அப்படின்னா, அந்த தங்கம் ஒரு வருடம் நிசாபு ஆகியிருந்தால் அவரிடத்துல அந்த ஒரு வருடம் கடைசியில் தான் அந்த தங்கத்தினுடைய அந்த மதிப்பீடு செய்யப்படும். வியாபார பொருள் நோக்கத்திற்காக வேண்டி வைக்கப்பட்டிருந்தார். சாதாரணமாக அவர் சம்பாதிச்சு எக்ஸ்ட்ரா வச்சிருக்கிறாருன்னா அதில் வந்து வியாபார நோக்கம் சம்மந்தப்படாது. வியாபாரம் தங்க வியாபாரம் செய்கிறார் என்று சொன்னால் அப்போ அவருடைய அந்த தங்கத்தினுடைய மதிப்பீடு கணக்கு எப்போன்னா வருட வருடத்தினுடைய கடைசியில் வியாபார பொருட்களில் ஒரு வருடம் இருந்து அந்த கடைசியில் கணக்கிடணும். அந்த கடைசி நேரத்தில் அந்த வியாபார பொருளுக்கு விலை கொஞ்சம் குறை குறையும் செய்யும், கூடவும் செய்யும். அதனால் கடைசி அந்த வருடத்தினுடைய கடைசியை கணக்கிட்டு அந்த வியாபார பொருட்களுக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்ல வர்றார். இப்போ அதைத்தான் சொல்கிறாரு. இதா மலக்க அரலன் ஹவுலன் வகானத் கீமத்துஹு ஃபி ஆகிரில் ஹவுலி நிசாபன் லசிமத்துஹு ஜக்காத்துஹு. இப்போ சொல்கிறாங்க, ஒருவர் ஒரு வியாபார பொருளை சொந்தமாக ஆக்கி வைத்திருந்தார், ஹவுலன் ஒரு வருடமாக, வக்கானத் கீமத்துஹு அந்த வியாபார பொரு பொருளினுடைய அந்த கீமத் விலை, ஃபி ஆஹிரில் ஹவுலி அந்த வருடத்தினுடைய கடைசியில் அதனுடைய வியாபார பொருளினுடைய ஹூடி தமீர் ஆரம் அந்த வியாபார பொருளினுடைய அந்த விலை நிசாபன் நிசாபனுடைய அளவுக்கு இருந்துச்சு. அவர்கிட்ட வியாபார பொருள் இருக்குது, தங்கம் இருக்குது, நிசாபுடைய அளவுக்கு பத்தரை பவுன் தங்கம் இருக்குது அல்லது ஐநூறு பவுன் தங்கம் இருக்குது. இப்போ உள்ள வியாபாரிகள்லாம் தங்க வியாபாரிகளும் சாதாரண வியாபாரி இடத்துலையே ஒரு கிலோ தங்கம் இருக்கும் இப்போ உள்ள வியாபாரிகள் இடத்துல. அப்போ நிசாபெல்லாம் கூடிரும். இப்போ ஒரு நமக்கு விளங்குறதுக்காக வேண்டிய ஒரு அளவை சொல்கிறாங்க, இவர் ஒரு நிலையை சொல்கிறாரு, அது அக்கல்லான ஒரு நிலை. நிசாபுடைய அளவுக்கு அவருடைய தங்கம் இருந்துச்சு. அவருடைய அவர் அவரிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தங்கம் அந்த வருடத்தினுடைய கடைசியில் ஒரு வருடமாக இருந்தால் லசிமத்துஹு, இப்போ அந்த சொந்தமாகி வைத்திருக்கக்கூடிய அந்த மாலிக்கிற்கு அவசியம், அந்த வியாபாரிக்கு அவசியம் ஜக்காத்துஹு, அந்த வியாபார பொருளினுடைய ஜக்காத், உஹுடைய அரப், அந்த வியாபார பொருளினுடைய ஜக்காத் அவருக்கு கொடுப்பது அவசியமாக ஆகும். ஜக்காத் அவசியமாகும்னா ஜக்காத் கொடுப்பது அவசியமாக ஆகும். ஓஹிய, இதில் எவ்வளோ சதவீதம் கொடுக்கணும்? அதான் ருபுல் உஷுர், பத்தில் நான்கில் ஒரு பகுதி அப்படின்னா ரெண்டரை சதவீதம். சுருக்கமாக சொல்கிற போகிறதா ரெண்டரை சதவீதம். அப்போ ரெண்டரை சதவீதம் என்னவோ அதை நம்ம கணக்கிட்டு ஜக்காத் கொடுக்க வேண்டும். நாலரை கிராம் சொல்லி நம்ம முதல்ல சொன்னோம், அதை கணக்கிட்டு கொடுக்க வேண்டும். படித்த முதல்ல மேலே பிஷர்தைனி, அல்லது அதனுடைய விலையை கொடுத்துடணும். ஒன்று ஒன்று நாலரை கிராம் கொடுக்கணும், நாலரை கிராம் என்னுடைய ரேட் என்னவோ அது கொடுக்கணும். இப்போ உள்ள ரேட் அதிகம், தங்கத்துடைய மா தங்கத்தினுடைய மார்க்கெட்டு மார்க்கெட்டினுடைய ரேட். பிஷர் தைனி ரெண்டு நிபந்தனையோடு ஜக்காத் கடமையாக ஆகும். ரெண்டு ஷரத்துகள் கொண்டு அந்த வியாபார பொருட்கள் வந்து கடமையாக ஆகும். வியாபார பொருட்களை ஜக்காத். முதல் ஷரத்து என்ன? ஐயத்த மல்லகஹு பி முஆவலத்தின், அந்த வியாபார பொருளை அவர் சொந்தப்படுத்தி இருக்குதல் பி முஆவலத்தின், என்ன ஒரு பகரத்தை கொண்டு, அதாவது பணமோ அல்லது தங்கமோ வெள்ளியோ இந்த மாதிரி ஒரு பகரத்தை கொண்டு அதை அந்த வியாபார பொருளை அவர் சொந்தமாக ஆக்கி வைத்தல். இந்த அன்னு முதாரியான ஃபிஅலின் நுழைவதை கொண்டு அன் மஸ்தரியத்துடைய அர்த்தமாக மாறியது. ஹூவுடைய லமீரை வந்து அந்த அரப் அரதின் பட்டம் அரதின் பக்கம் மீட்டிக் கொள்ள வேண்டும். அந்த வியாபார பொருளை இவர் சொந்தமாக ஆக்கி வைத்துக் கொள்வது, அதாவது பகரத்தை கொண்டு, பணமோ ரொக்கமான பணமோ அந்த நாட்டினுடைய பணம் என்னவோ அது, அல்லது தங்க நாணயம். வ ஐ யன்விய, இன்னும் அவர் இரண்டாவது நிபந்தனை, அவர் நியத்து செய்திருக்க வேண்டும் அந்த வியாபாரி ஹாலத் தமல்லுகி அத் அத்திஜாரத்தை, அதாவது வியாபார பொருளை கைப்பற்றக்கூடிய சொந்தமாக்கி கை கைப்பற்று கைப்பற்றுவார்ல, வியாபார பொருளை கைப்பற்றுவார் அல்லவா, அந்த நிலையில் கைப்பற்றும் நிலையில் வியாபார பொருளை, திஜாரத்துங்கிறது மஃபூல், வியாபார பொருளை கைப்பற்றக்கூடிய நிலையில் அவர் நியத்து செய்திருக்கல் வேண்டும். அந்த வியாபாரி, அந்த மாலிக் பொருள், அந்த பொருளுக்குரிய அதிபர், பொருளுக்கு உரியவர் என்ற நிபந்தனை, இரண்டு நிபந்தனை இருக்குது. ஃபலவு மலக்கஹு பி இர்சின் அவு ஹிபத்தின். இப்போ அடுத்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, இன்ஷா அல்லாஹ் அதையும் பார்த்துடலாம், அதையும் பார்த்துடலாம், அதோட முடிச்சுக்கலாம் பாடத்தை இன்ஷா அல்லாஹ். அடுத்து அடுத்த நூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடத்தில் தொடர்ந்துக்கலாம். அவு பி பைஇன் வலம் யன்வி திஜாரத்தை ஃபலா ஜகாத்த ஃபீஹி அப்படின்னு வச்சுக்கணும். ஃபலவு மலக்கஹு, ஒருவர் சொந்தமாக்கி இருந்தார், ஹூ அது வியாபார பொருளை, பி இர்சின் வியாபார நோக்கம் இல்லை, அவருக்கு அவருடைய வாப்பாவுடைய சொத்து, அனந்தர சொத்து என்ற அடிப்படையிலே, வாரிஸ் சொத்து என்ற என்பதை கொண்டு, அதாவது அவருடைய வாப்பாவுடைய வாப்பா விட்டு சென்ற வீடு, வாப்பா கொடுத்த என்ன செய்யறது நிலம் இருக்குது, அவருக்கு அந்த நிலத்திற்கு அவர் சொந்தமாகிறார், வாரிசாகிறார். வாரிஸ் என்ற அடிப்படையை கொண்டு அந்த வியாபார பொருளை அவர் சொந்தமாக்கியிருந்தால், அவ் ஹிபத்தின் அல்லது அவருக்கு மற்றவர் அவருடைய பிறண்டோ மற்ற சொந்தக்காரரோ அன்பளிப்பு என்ற முறையில் ஒரு பெரும் தொகையை கொடுத்தார், அல்லது ஒரு நிலத்தை கொடுத்தார், அல்லது தங்கத்தை கொடுத்தார். இந்த அடிப்படையில் அவர் அந்த வியாபார பொருளை சொந்தமாக்கி வைத்திருந்தார். அவ் அல்லது பிபையின் அல்லது கொடுக்கல் வாங்குதல், ஒரு வியாபார ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கிட்டார். ஆனால் அப்படி வா அப்படி வாங்குவதை கொண்டு அந்த பொருளை சொந்தமாக்கினார், வியா அல்லது வியாபாரம் செய்வதை கொண்டு சொந்தமாக்கினார். ஒலம் என் வித் வியாபாரம் சொல்லு கொடுக்கல் வாங்குதல் சொல்கிறதான் செய்ய நல்லது. ஒரு வஸ்துவை கொடுத்தா இன்னொரு வஸ்துவை வாங்கிட்டார், பண்டமாத்துதல்னு சொல்லுவாங்க. அந்த ரீதியில் அந்த வஸ்துவை வியாபார பொருளை சொந்தமாக்கியிருந்தார். வலம் என்வி அந்த சொந்தமாக்கும் பொழுது அந்த வியாபாரி நியத்து செய்யவில்லை, அத்திஜாரத்தை வியாபாரம் செய்வதை அவர் நாடவில்லை, எண்ணவில்லை. ஒரு பொருளை கொடுத்தார், வாங்கிட்டார், அன்பளிப்பாக ஒருவர் கொடுத்தார், அதை வாங்கிட்டார். ஆனால் என்ன செய்யலை, அதை வந்து என்ன செய்யலை, வியாபாரம் சொல்லி அவர் நியத்து செய்யலை. இப்படி செய்யாமல் ஒருவர் ஒரு ஒரு பொருளை சொந்தமாக வைத்திருந்தால் ஃபலா ஜக்காத்த, இப்போ அதில் ஜக்காத் கடமை என்பது இல்லை. இன்ஷா அல்லாஹுல் அசீஸ். இப்போ அரை மணி நேர வீடியோவுக்கு இது கரெக்டாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தடுத்து இது சம்பந்தப்பட்ட பாடங்களை அடுத்த பாடங்களிலே நூற்றி நாற்பத்தி ஆறாவது அந்த பாடத்தில் நாம் காணவிருக்கிறோம். அல்லாஹு தாலா எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன் வழி நடக்க அதிலே அல்லாஹு தாலா பரக்கத்தை தந்தருள்வானாக, தௌஃபீக்கை செய்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.